அனுமதி கிடைக்கல. ஸோ சில காரணங்களால வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் தொடங்கி ப்ராப்பராக அதுக்கான அனுமதி வரும். பட் அது வரைக்கும் எதுக்கு தாமதம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வர ஒன்பதாம் தேதி வந்து பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறாங்க. Vijay தலைமையில் Vijay பங்கேற்க போகிறாரு, பேச போகிறாரு. ஸோ ஆக்சுவலி தெரிஞ்சது தான், அடிக்கிறது தான் ஸ்டார்ட்டு. பட் இந்த இன்னைக்கு வந்து அஞ்சு, ஸோ இன்றைக்கி தான் நடக்கிற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்து செட் ஆகாதனால தான் வந்து இப்போ ஒன்பதாம் தேதி மாற்றிட்டாங்க. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மைதானத்தெல்லாம் வந்து எப்படி இருக்குது, இது செட் ஆகுமா, இந்த இடம் எப்படி இருக்குன்னு கண்டிஷன்லாம் பார்த்து காவல்துறையினர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் இதை பண்ணுறாங்க. ஸோ மோஸ்ட்லி ஒன்பதாம் தேதி கன்ஃபார்ம் தான். ஸோ அவர் என்ன பேச போகிறாருன்றது தெரிஞ்ச விஷயம் தான். டிஎம்கே தான் போட்டு அடிக்க போகிறாரு. எந்த விஷயம்லாம் பேசுவாருன்றது தெரியல. இப்போ கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாகவே இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா மழை தண்ணியெலாம் தேங்கியிருக்கு. ஸோ அதை பற்றி அவர் பேசுவார். முக்கியமாக வந்து அந்த கரூர் இஷ்யூ பேசுவாருன்னு தான் எல்லாருக்குமே தெரியும் அது. பட் என்ன பேச போகிறாரு, அந்த டாபிக் எடுப்பாருன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இப்போ வர நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரேசிவாக தான் இருக்க போகிறாரு. ஏன்னா நிறைய பேர் சேர போகிறாங்க, அமைச்சர்கள்லாம் சரி, எம்எல்ஏக்களும் சரி, இனி TVK ல இணைய போகிறாங்க. அதுக்கெல்லாம் இதே அப்டேட் வந்துட்டே தான் இருக்க போகுது. ஏன்னா இப்போ தான் வந்து செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சார், திருப்பி அப்படியே வந்துட்டே இருக்க போகிறாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய பேர் வயிற்றுல புள்ளிலாம் கரைக்கும். சில பேரெல்லாம் அது புரிஞ்சிக்காமல் ஏதோ பேசணும்னு நினச்சிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. ஸோ அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ இந்த பொதுக்குழு நடத்திட்ட பிறகு அடுத்த கட்ட நகர்வு வந்து ரோட் ஷோவாக தான் இருக்கணும். ஸோ அதை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எங்கேருந்து அடிக்கணுன்றதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து செங்கோட்டையன் தலைமையில் வந்து அந்த வார் ரூமில் வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், என்ன மாதிரி ஆர்கனைஸ் பண்ணலாம், மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணுன்றதெல்லாம் வந்து அது ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ கூடிய விரைவில் இல்லை, வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விஜயனோட அந்த ஸ்பீச்சுக்காக எல்லாருமே வெயிட்டிங்க. ஏன்னா இன்னும் பரபரப்பாகிடும். ஏன்னா அதுக்கான வேலைகள் தான் போயிட்டுருக்கு. இது வந்து பொதுக்குழு கூட்டம் மாதிரி தெரியல, மாநாடு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விஜயனாக்கு மட்டும்தான் இது நல்லா அமையுது. ஏன்னா வேறு எந்த கட்சி தலைவருக்கும் இது மாதிரி கிடையாது. அந்த விஜயனாக்கு மட்டும்தான் இந்த பெர்மிஷன் இஷ்யூலாம் இருக்குது. அவர் வெளியே வரமாட்டார் வரமாட்டார் வரமாட்டாங்க, வந்தால் என்ன நடக்குன்றது தெரியுது. அப்படி இருந்தாலும் ஆனால் வர முடியாது. ஸோ அதனால் வந்து மக்கள் சந்திப்புன்றது மாநாடாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ இனி வரப்போகிற நாட்கள்லாம் வந்து இது மாதிரி ஒரு பெரிய இடத்த பண்ணி அங்கே மக்கள் வர வச்சு பேசுறது தான். ஏன்னா ஒட்டு மொத்த மக்களும் வந்து அங்கே இருப்பாங்க. ஏன்னா வந்து இடம் பத்தாது, அங்கே தான் ஒரு ரீசனு. அதுக்கேற்ற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி தான் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதெல்லாம் வந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஒரு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு விஜயனோட அந்த ஸ்பீச் என்ன இருக்கும் போது, எதை பற்றி பேச போகிறாரு, யார் அடிக்க போகிறா யார் அடிக்க போகிறான்றது தெரியும். பட் என்ன பேச போகிறாரு, எந்தெந்த விஷயம்லாம் எடுத்து பேச போகிறாரு, அதுவும் வந்து புதுச்சேரின்றதுலாம் வந்து சும்மா கிடையாது. பட் அங்கேருந்து ஒரு டர்னிங் பாயிண்டாக ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஸோ இது ஸ்டார்ட் ஆகுதுன்னும் போது இன்னும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த